Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை நான் செவ்வையாக்குவேன் என்று கர்த்தர் இன்று உங்களுக்கு உறுதியளிக்கிறார். நீங்கள் இருதயத்தில் நினைத்து கொண்டிருக்கலாம், ஆண்டவரே, என் பாவம் நிறைந்த வாழ்க்கையில் நான் இருக்கிறேன், நான் எப்படி நான் முன்னே செல்ல முடியும், என் வழி எப்படி சரிப்படும், எனக்கு எதிராக அநேக தடைகள் இருக்கிறதே, அநேக முட்களும் கரடுகளும் இருக்கிறதே, அநேக கோணல் மாணல்களில் நான் சிக்கி தவிக்கிறேனே என்று நீங்கள் இருதயத்தில் நினைக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், இந்த உலகத்தில் பாவத்தை மன்னித்து உன்னை ரட்சித்து கொள்ள நான் வந்தேன், நான் உனக்கு முன்பாக கடந்து சென்று கோணலானவைகளை செவ்வைப்படுத்துவேன் என்று கர்த்தர் உன்னை அழைக்கிறார். அவர் உனக்காக தன் ஜீவனை கொடுத்து பரலோகத்திலே சென்று உனக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்து பண்ணி வைத்திருக்கிறார். நீ கர்த்தரை நம்பி வந்த பட்சத்திலே, நீ கர்த்தரை நம்பினபடியினால் நான் உன்னை செவ்வையான பாதையில் நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு எதிராயிருக்கும் தடைகளை உடைத்து இதோ கரடுகளையும் இதோ கோணல்களையும் சரி செய்து சமன்படுத்தி நான் உனக்கு ஒரு வழியை ஆயத்த பண்ணி வைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தன் தே தேவ தூதர்களுக்கு கட்டளையிட்டு அவர் உன்னை பாதுகாத்து கொண்டு அதில் நடக்க பண்ணுவார். இதோ கர்த்தர் உன்னை நடத்தி உன்னை உயர்த்துவார். நீ கர்த்தரை நம்பி வந்தபடியினாலே நீதியின் பாதையில் உன்னை நடத்தி அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.